வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அப்படியே சும்மா ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு தான் புள்ள கூட அப்படியே சும்மா நின்று பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் கலக்குன்னு கலக்குறாங்க. இந்த இடத்துக்கு நம்பர் 1 பிஸ்னஸ் மேனாக இருந்து கலக்கிற நம்ம விஜயை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்ததும் சும்மா இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா இல்லைங்க, சும்மா இல்லை. என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்படியே சும்மா ஸ்பீச்சில் வேறு லெவலில் இருக்கும். பெண் பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும், பெண் பிள்ளைங்க சுதந்திரமாக தெரியணும், எல்லா இடத்துக்கும் அவங்க போகணும், மாசாக்கணும், கிளாஸ் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் எக்ஸ்ட்ரா ஃபிட்டாக போட்டு தள்ளு போயினே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம தலைவி ஒருத்தி இருக்காங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் பர்த்டேவுக்கு நம்ம மல்லி போயிட்டு அப்படியே சும்மா சாப்பாடு செஞ்சு சாப்பாடை சாப்பிட்டு, வா இந்த மாதிரி ஒரு சாப்பாட்டை நான் எங்கேயும் பார்த்ததில்ல, வேற லெவல் தரமாக இருக்குன்னு சொல்லிட்டு 15,000 எடுத்து அப்படியே சும்மா கையில் கொடுத்தானப்படினா அந்த மகா உத்தமி தாங்க வந்திருக்காங்க. வந்ததோட மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? என்ன விஜய் சும்மா அப்படியே பேசணும்னு சொல்லிட்டு பேசுறது அப்படி தானே? உங்கள் வாழ்க்கையில இந்த கொள்கையெல்லாம் வச்சுக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறவங்களுக்கு இந்த கொள்கையை ஏற்றுக்கணும். ஆனால் நீங்கள் இந்த கொள்கையோட இருக்க மாட்டீங்க. என்ன மேடம் என்ன பேசுறீங்க, நான் பேசுனதுல என்ன குத்தம் கண்டுபிடிச்சிங்க, குத்தத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இவர் பொண்டாட்டியே என்கிட்ட வந்து ஒரு பர்த்டேவுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு வேலைக்கு வந்துச்சு, அப்படிப்பட்ட பொண்டாட்டியை வச்சுன்னுக்கிறாரு, இவர் வந்து பேச்சு பேசுறாரு. அவ்வளோ நீங்கள் இதாக இருந்தால் உங்கள் கம்பெனிலே உங்கள் பொண்டாட்டிக்கு ஷேரிங் பண்ணிக்கலாம்ல, அப்படி எதுவுமே நீங்கள் பண்ணலையே. அந்த நேரத்தில் நம்ம விஜய் என்ன பேசிக்கணும், ஆமாம் அவள் உழைப்பு அவளுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் அவள் இன்ட்ரெஸ்ட்டை காட்டி அவள் முன்னேறி இருக்கா, இதில் என்ன குத்தம் இருக்குது, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்டுக்கணும். ஆனால் நம்ம விஜய் முட்டாள் மாதிரி என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம கற்று கத்துறாரு. ஏய் மல்லி, உன்னை யார் போக சொன்னது, எதுக்காக போனேன், எப்படி போனேன், உன்னெல்லாம் என்ன பண்ணுறது இல்லை, அவங்க வீட்டில் போய் வேலை செஞ்சியா இல்லையா செஞ்சியா இல்லையான்னு சொல்லிட்டு பல்ல கட்சின்னு கேட்குறாரு. மல்லி இருந்துன்னு ஆமான்னு சொல்லிட்டு தலையிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கேள்விக்கிறாளே, மல்லையா சொல்ல மல்லையா பார்த்துக்கலாம், என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அவனை அப்படியே தூக்கி போட்டு முழுங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே கிளவி அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை என் வாழ்க்கையில் நீங்கள் பூந்து அப்படியே சும்மா கும்மி அடிக்கிற கும்மி அடி தம்பி கும்மி அடி அந்த மாதிரி கும்மி அடிச்சு விட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பரபரப்பாக போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அழகு குட்டி செல்ல குட்டி வெண்பா குட்டி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னடா அது பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட்டதோ ஒரு குத்தமாடா, பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்தால் எல்லாம் பிடிச்சி புளியில தான் கும்மு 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 கும்முவாங்க. இங்கே நடானா எங்கள் அப்பா அம்மா பிரிஞ்சு போகிறாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம், இந்த கிழவி எதுக்காக வந்தான்னு சொல்லிட்டு தெரியல. ஏ சரண்யா அவங்க அம்மாவை வாயா மூட சொல்லு, உங்கள் அம்மா வந்து பாரு எனக்கு என்னென்ன ஆப்பு வச்சா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி அந்த பொண்ணை பார்க்க, அடி பாவி நான் என்னடி பண்ணேன், எங்கள் அம்மா வந்தது எனக்கு ஆப்பு வைக்கேன்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் லாஸ்ட்டாக உங்கள் அம்மா உங்கள் அப்பாவுக்கு ஆப்பு வைக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தானே தெரியுது. இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா அந்த பக்கமே வந்ததில்லை. இன்னைக்கு அப்படியே சும்மா வரிஞ்சு கட்டின்னு ஊருக்கு முன்னாடி அப்படியே சும்மா லுங்கியை தூக்கி பிடிச்சின்னு ஓடி வருவாங்களே அந்த மாதிரி அப்படியே புடவையை தூக்கி பிடிச்சின்னு குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி வந்தாங்க. அதில் எனக்கு தெரிஞ்சிச்சு இல்லை டவுட் வந்துச்சு, இப்போ தானே தெரியுது எதுக்காக வந்தாங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தேவை வந்தால் மட்டும்தான் வருவாங்க, தேவைக்காக வந்தாங்க, பெருசாக வச்சாங்க, இப்போ கிளம்புறாங்க. அப்படியே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஆனந்தம், கொண்டாட்டம், திமிரு, அகங்காரம் எல்லாமே அந்த கிழவி கிட்ட தெரியுதுங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி சும்மா இருப்பல, டேய் தம்பி வீட்டுக்கு வந்துட்டா மாவனை கையை குறா, அந்த ரிங்கை கழுத்துறா, கேவலம் இந்த ரிங்கை கொடுத்துதான்டா நம்மளை அசிங்கப்படுத்தினா, நம்ம குடும்பத்தையே நடு தெருவு கூட்டின்னு வந்துருவா, இவெல்லாம் எதுக்குடா இருக்கிறா, இவளெல்லாம் கல்யாணம் பண்ணான்னு சொல்லிட்டு நம்ம தகாதாரம் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு பட்டி காட்டான கல்யாணம் பண்ணாலும் இதெல்லாம் நமக்கு தேவைதான்.
அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறது, இதை விட்டா வேற பொழப்பு மாதிரியே இல்லை. ஒரு நாள் என்ன சந்தோஷமா வச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே டெய்லி என்ன அப்படியே சும்மா நரகத்தில் தள்ளுற மாதிரி தள்ளுறாக்கா. ஒரு பக்கம் அந்த ரிங்க குடுறா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தியை மூஞ்சி மேலேயே எரிஞ்சிடுறாரு. எரிஞ்சிட்டு அப்படியே சும்மா மல்லி ஒரு பக்கம் பிதங்க பிதங்க முழிக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த ரிங்கு தானே எட்டுன்னு நீயே போ, நீயே பத்திரமா வச்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடா. மல்லி இதுக்கு அப்புறம் என்கிட்ட எதனா பேச்சு வச்சுக்கிட்டா மவளை என்னத்துல அடிப்புனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரமா பேசுறாரு. உடனே மல்லி இருந்துன்னு கண்ணில் ரத்த கண்ணீர் இல்லைங்க, நார்மல் கண்ணீர் தான் வருது. ஒரு பக்கம் மல்லி இருந்துன்னு ஒரே வார்த்தை தான் மனசுக்குள்ள நினச்சிறாங்க, நான் பண்ணது எல்லாமே ரைட்டு, நான் எந்த ஒரு தப்பும் செய்யலை, அறிஞ்சு செய்யலை, எதுவும் தெரிஞ்சு செய்யலை, தெரியாமல் செஞ்ச தப்பு என்னமே தெரியாமல் தான் இருக்கும். அது தெரிஞ்சும் அது தெரியாமல் அது மாதிரி திரும்ப செய்கிறாங்க பார்த்தியா, அதுதான் தப்பு, அந்த தப்பை நான் என்றைக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு பக்கம் கோட்டையை கட்டுன்னு இருக்காங்க. இந்த கோட்டை அழியுமா அழியாதா, நம்ம விஜய் மல்லியை புரிஞ்சுப்பாங்களா புரிஞ்சுக்க மாட்டாங்களா, ராஜேஸ்வரி ரஞ்சிதம் பேச்சை கேட்டு திரும்ப திரும்ப தப்பே செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எது வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு காலம்னு இருக்குது. அந்த காலத்தை பொறுத்து தான் எல்லாமே மாற்றி அமையும். பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து புதுசாக தினுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வராரு. இந்த பிரச்சனை எப்படி முறியடிக்குதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் எல்லாரும் ஒரு பக்கம் பீதி கிளங்கி போயிட்டு உக்காந்து இருக்காங்க. என்னதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாக்கு பிடிக்கிற கெப்பாசிட்டி எங்கிட்ட இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் மாலை தட்டின்னு மாசா கிளாஸாக நின்று இருக்காரு. பாப்போம் இன்னும் என்னென்ன பண்ண போறாரு, ஏது எது பண்ண போறாரு, எந்த விதத்தில் எப்படி பண்ண போறாருன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.